الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, அல்குர்ஆன் கூறும் அழகிய வரலாறுகள் என்ற தலைப்பினூடாக நேற்றைய தினம் இரு பெரும் தோட்டங்கள் வழங்கப்பட்ட ஒரு மனிதனுடைய வரலாற்றின் ஆரம்ப பகுதி குறித்து தெரிந்திருந்தோம். அல்லாஹு தாலா இரண்டு மனிதர்களை உதாரணமாக சொல்கிறான். அவ்விருவரும் நண்பர்கள். அதில் ஒருவர் அல்லாஹை நம்பி அவனுடைய நியமத்துகளுக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு ஏழை, மற்றவர் அல்லாஹை மறுத்து அவனுக்கு இணை கற்பித்து அல்லாஹினுடைய நியமத்துகளுக்கு நன்றி செலுத்தாமல் வாழ்ந்த ஒரு மனிதர். அல்லாஹினுடைய நியமத்துகளுக்கு நன்றி செலுத்தாமல் வாழ்ந்த அந்த செல்வந்த மனிதனும் குறித்து அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது, அல்லாஹு தாலா அவருக்கு இரண்டு பெரும் தோட்டங்களை கொடுத்திருந்தான். அந்த தோட்டங்கள் திராட்சை கொடிகளை கொண்டவை. அதை சூழ பேரித்த மரங்கள் காணப்பட்டன. அவைகளுக்கிடையில் வேறு பயிர்களும் செழிப்பாக இருந்தன. இன்னும் பல கனிவர்க்கங்களையும் அல்லாஹு தாலா என்ன செய்திருந்தான், கொடுத்திருந்தான். இவைகளுக்கு மிகவும் அத்தியாவசியமான நீரையும் பெருமொரு நீரூற்றாக பீரிட்டு பாயக்கூடிய ஆறாக அல்லாஹு தாலா என்ன செய்திருந்தான், வழங்கியிருந்தான். அந்த மரங்கள், அந்த செடிகள் விளைச்சலில் எந்த குறைபாட்டையும் அவனுக்கு கொடுக்கவில்லை. அல்லாஹினுடைய ஏற்பாட்டிலே காலத்துக்கு காலம் சிறப்பான முறையிலே விளைச்சல்களை கொடுத்து கொண்டிருந்தன. இப்படியான இந்த மனிதனுடைய வரலாற்றை அல்லாஹு தாலா பேசிக்கொண்டு வருகின்ற பொழுது, தன்னுடைய ஏழையான நண்பரை பார்த்து அந்த செல்வந்த மனிதர் சொல்லுகிறார், ஃபகால லிசாஹிபிஹி வஹுவ யுஹாவிருஹு. அவரோடு தர்க்கித்த நிலையில் தன்னுடைய நண்பனுக்கு சொன்னார், அன அக்ஸரு மின்க மாலன் வ அஅஸ்ஸு நஃபரா. நான் உன்னை விட மிக சிறந்த செல்வந்தனாக இருக்கிறேன். வ அஅஸ்ஸு நஃபரா, இன்னும் நான் சிறந்த சந்ததியினரை கொண்டவனாகவும் இருக்கிறேன். தன்னுடைய ஏழையான முஃமினான நண்பனை பார்த்து, இந்த இரண்டு பெரும் தோட்டங்கள் வழங்கப்பட்ட அல்லாஹை மறுக்கக்கூடிய அல்லாஹினுடைய நியாமத்துகளுக்கு நன்றி செலுத்தாத மனிதன் சொல்லுகிறான், நான் உன்னை விட செல்வந்தனாக இருக்கிறேன், இன்னும் உன்னை விட சிறந்த சந்ததியினர் கொடுக்கப்பட்டவனாக இருக்கிறேன் என்று பெருமையாக சொன்னான். அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த அல்லாஹு தாலா தரக்கூடிய நியமத்துகள் நீங்குவதற்கு மிக பிரதான காரணம் அல்லாஹுக்கு உரிய முறையிலே நன்றி செலுத்தாமை என்பது குறித்து நாங்கள் தெரிந்திருந்தோம். யாரெல்லாம் அல்லாஹுக்கு நன்றி செலுத்தாமல் இருக்கிறார்களோ, தங்களுக்கு வழங்கப்பட்ட நியமத்துகளுக்கு யாரெல்லாம் அல்லாஹுக்கு நன்றி செலுத்தாமல் இருக்கிறார்களோ அவர்களிடம் இயல்பாகவே பெருமை என்கின்ற தன்மை வரக்கூடியதை நாங்கள் பார்க்கிறோம். காரூனுடைய வரலாற்றிலே நாங்கள் பார்த்தோம். அவன் சொன்னான், இந்த செல்வங்கள் அனைத்துமே என்னுடைய அறிவினால் நான் கொடுக்கப்பட்டுள்ளேன் என்று பெருமை அடித்தான். அதே போன்று அந்த பனு இஸ்ரவேலருடைய காலத்தில் வாழ்ந்த அந்த மூன்று நபர்கள், வெங்குஷ்ட நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள், முடியற்றவர்களாக அந்த வழுக்குத்தலையாக இருந்த அந்த மனிதர், அதே போன்று பார்வையற்ற மனிதர், இந்த மூன்று நபர்களிலும் இரண்டு நபர்கள் இது காலாகாலமாக எங்களிடம் இருந்து வந்த சொத்து என்று என்ன செய்தார்கள், பெருமை அடித்தார்கள். உனக்கெல்லாம் உதவி செய்ய முடியாது, எனக்கு பல வகையான பொறுப்புகள் இருக்கின்றன என்று என்ன செய்தார்கள், பெருமை அடித்தார்கள். அல்லாஹ்வினுடைய நியாமத்துகளுக்கு நன்றி செலுத்த மறுக்கக்கூடிய மனிதனிடம் இயல்பாகவே பெருமை என்கின்ற தற்பெருமை என்கின்ற அந்த நிகழ்வு, அந்த குணம் வருவதை நாங்கள் பார்க்கிறோம். அதே போன்றுதான் இந்த நியாமத்துகளுக்கு நன்றி செலுத்தாத அல்லாஹை மறுக்கக்கூடிய அந்த காபிரிடமும் என்ன செய்தது, இந்த பெருமை வந்தது. தன்னுடைய ஏழையான நண்பனை பார்த்து சொன்னான், நான் உன்னை விட செல்வந்தன், என்னிடம் உன்னை விட பல வகையான பொருளாதாரங்கள் இருக்கின்றன, இன்னும் உன்னை விட சந்ததியினரும் எனக்கு இருக்கிறார்கள் என்று என்ன செய்தான், தற்பெருமை கொண்டான். தொடர்ந்து அல்லாஹு தாலா சொல்லுகிறான், வதஹல ஜன்னதஹு, அந்த செல்வந்தனுடைய அந்த தோட்டத்திலே இந்த ஏழையான மனிதன் அந்த செல்வந்தனோடு நுழைகிறார், தன்னுடைய தோட்டத்துக்கு கூட்டிக் கொண்டு போகிறார். வஹுவ ஸாலிமுல் லினஃப்ஸிஹி, அந்த செல்வந்தனுமோ தனக்குத்தான் அநியாயம் செய்த நிலையிலே. என்ன அநியாயம்? அவர் நினைத்து கொண்டிருந்தார். யார்? அந்த செல்வந்தன் நினைத்து கொண்டிருந்தான், மா அதுன்னு அன் தபீத ஹாதிஹி அபதா, இந்த நிஅமத்துகள் ஒரு காலமும் அழிந்து போகாது என்று என்ன செய்தார், நினைத்து கொண்டிருந்தார். அது அவருக்கு செய்த அநியாயம். அல்லாஹ் சொல்கிறான், அவருக்கு அவர் செய்த அநியாயம் என்ன? அவர் நினைத்து கொண்டிருந்தார், இந்த நிஅமத்துகள் யாவும் ஒரு காலமும் அழிந்து விடாது. இரண்டாவதாக, வமா அதுன்னு ஸாஅத காயிமா, மறுமை என்கின்ற ஒன்றும் நிகழாது என்றும் என்ன செய்தார், நினைத்து கொண்டிருந்தார். இவ்வாறான இரண்டு எண்ணங்களும் அவருக்கு அவர் அநியாயம் செய்து கொண்டார் என்று அல்லாஹு தஆலா என்ன செய்கிறான், சொல்லுகிறான். இந்த நியாமத்துகள் ஒரு காலமும் அழிந்து போக மாட்டாது, மறுமை என்று ஒன்றும் என்ன செய்யாது, நிகழாது என்று நினைத்தார். வல இர்ருதித்து இலா ரப்பி, ஒரு நேரத்தில் உண்மையிலேயே மறுமை என்று ஒன்றிருந்து என்னுடைய ரப்பு அவன் பக்கம் எடுத்துக்கொண்டால் ல அஜிதன்ன ஹைரம் மின்ஹா முன்கலபா, இந்த உலகத்தில் தந்ததை விட இன்னும் சிறப்பானதை அல்லாஹ் தருவான் என்று நினைத்தார். அல்லாஹ் கொடுத்த நியாமத்துகளுக்கு இவர் நன்றி செலுத்தவும் இல்லை. இவற்றிருக்கிற நியாமத்துகள் ஒரு காலமும் அழியாது என்ற போலியான நம்பிக்கையில் இருந்தார். மறுமை என்பது மறுமை என்று ஒன்று நிகழாது என்ற போலியான நம்பிக்கையில் இருந்தார். அப்படி இருந்தோன்னு என்ன சொல்லுகிறார், அல்லாஹ் ஒருவேளை மறுமையில் என்னை எழுப்பினால் எனக்கு இந்த உலகத்திலே தந்ததை விட சிறந்ததைத்தான் தருவான் என்று நினைத்தார். அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, இந்த இவருடைய எண்ணிக்கையை அறிந்து கொண்ட அந்த முஃமினான நண்பன் அவருக்கு சொன்னான், கால லஹு சாஹிபுஹு வஹுவ யுஹாவிருஹு, செல்வந்தனோடு தர்க்கித்த நிலையில் முஃமினான மனிதன் அந்த செல்வந்தனுக்கு சொன்னான், அகஃபர்த பில்லதி ஹலகக மின் துராப், உம்மை அல்லாஹு தாலா மண்ணினால் படைத்தான் என்பதை மறுக்கிறாயா? ஆரம்ப மனிதனை மனிதனை அல்லாஹு தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்தான், களிமண்ணினால் படைத்தான். சும்ம மின் நுத்துஃபா, பின்னால் அற்பமான இந்திரியத்தால் உன்னை படைத்தான் என்பதை நீ மறுக்கிறாயா? சும்ம சௌவா கரஜுலா, பின்னர் தான் உன்னை மனிதன் என்ற ஒரு நிலைக்கு அல்லாஹு தாலா ஆக்கினான் என்பதை நீ மறுக்காயா அப்படின்னு கேட்டார். இவ்வளோ பெரிய நியாமத்துகள் உனக்கு இருக்கி, பெரும் பெரும் தோட்டங்கள் அல்லாஹ் தந்திருக்கான், இதெல்லாம் உனக்கு கிடைக்கிறதுக்கு முதல்ல உன்னை நிலைமை எப்படி இருந்துச்சு அதை கொஞ்சம் சிந்திச்சு பார் அப்படின்னு என்ன செய்தார் முஃமினான அந்த அடியார், அந்த நண்பர் உபதேசம் செய்தார். இதனால் தான் அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, நாங்கள் பழகுகின்ற சகோதரர்கள் நண்பர்கள் ஒரு வகையில் மார்க்கத்தோடு தொடர்பட்டவர்களாக இருக்கின்ற பொழுது நாங்கள் ஏதாவது தவறிழைக்கும் பட்சத்தில் எங்களுக்கு அவர்கள் உபதேசம் செய்யக்கூடியவர்களாக என்ன செய்வார்கள், மாறுவார்கள். எனவே எங்களுக்கான நண்பர்களை நாங்கள் தேர்ந்தெடுக்கும் பொழுது அவர்கள் மார்க்கத்தோடு தொடர்பட்டவர்களாக இருப்பது அவசியம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் ஏதாவது ஒரு இடத்தில் தவறிழைக்கின்ற பொழுது நண்பன் என்ற அடிப்படையில் அவர் என்ன செய்வார், அதை சுட்டி காட்டுவார். இந்த காபிரான நண்பர் அவருடைய ஆரம்ப நிலையை மறந்து தற்பொழுது அவருக்கு கிடைக்கப்பட்ட செல்வங்களை வைத்து தற்பெருமை கொண்டிருந்த நிலையிலே, மறுமையை மறுத்து வாழ்ந்த நிலையிலே, இந்த நியமத்துகள் எல்லாம் அழிந்து போகாது என்று நினைத்து கொண்டிருந்த நிலையிலே தன்னுடைய முஃமினான நண்பர் உபதேசம் செய்கிறார், நீ அற்பமான இந்திரிய துளியால் படைக்கப்பட்டவன் என்பதை மறந்து விட்டாயா?
அதன் பின்னர் தான் உன்னை அல்லாஹு தாலா என்ன செய்தான், மனிதன் என்ற நிலைக்கு உன்னை அல்லாஹு தாலா ஆக்கினான். ஒரு மனிதனுடைய நிலையை குறித்து அல்லாஹு தாலா சொல்லுகின்ற பொழுது அவன் எப்படி உருவாக்கப்படுகிறான்? சும்ம ஜஅல்நாஹு நுத்ஃபதன் ஃபீ கராரின் மக்கீன், அவனை ஒரு பாதுகாப்பான இடத்திலே இந்திரிய துளியாக ஆக்கி வைத்தோம். ஒரு மனிதனுடைய ஆரம்ப நிலை இந்திரிய துளி. சும்ம ஹலகன நுத்ஃபத அலகா, பின்னர் அந்த இந்திரிய துளியை ஒரு அலக்கென்ற ஒரு நிலைக்கு நாங்கள் மாற்றினோம். ஃபஹலகனல் அலகத முல்கா, அலக்கென்ற அந்த நிலையை ஒரு சதைக்கட்டியாக நாங்கள் என்ன செய்தோம், ஆக்கினோம். ஃபஹலகனல் முல்கத இலாமா, அந்த சதைக்கட்டியை எலும்புகளாக நாங்கள் மாற்றினோம். ஃபகசௌனல் இலாம லஹ்மா, பின்னர் அந்த எலும்புகளுக்கு நாங்கள் சதைகளை ஆடையாக அணிவித்தோம். சும்ம அன்ஷஅனாஹு ஹல்கன் ஆகர, பின்னர் நாங்கள் அந்த இந்திரிய துளி அலக்கன் அந்த இரத்த கட்டி அதை பின்னர் சதைக்கட்டியாக மாற்றி, அதன் பின்னர் அதை எலும்புகளாக மாற்றி, அந்த எலும்புகளுக்கு சதைகள் என்கின்ற ஆடையை அணிவித்து ஒரு வேறுபட்ட படைப்பினமாக மனிதனை நாம் என்ன செய்தோம், மாற்றினோம் என்பதாக அல்லாஹு தாலா சொல்கிறார். எங்களுடைய ஆரம்ப நிலைகள் நாங்கள் எப்படி உருவாகினோம் என்கின்ற அந்த நிலையை சிந்தித்து பார்த்தாலே நாமெல்லாம் இந்த உலகத்திலே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நியாமத்துகளுக்கு அல்லாஹுக்கு எந்த அளவுக்கு நாங்கள் நன்றி செலுத்த வேண்டும். ஒரு அற்பமான இந்திரிய துளியினால் ஒரு பிரம்மாண்டமான ஒரு உருவத்தை அல்லாஹு தாலா எங்களுக்கு என்ன செய்திருக்கிறான், தந்திருக்கிறான். அந்த உருவங்களிலே வழக்கது கர்ரம்னா பனி ஆதம, மக்களை நாங்கள் ஆதமுடைய மக்களை மனிதர்களை நாங்கள் கண்ணியமான படைப்பாக ஆக்கியிருக்கிறோம் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். இப்ப எங்களுடைய பழைய நிலைகளை நாங்கள் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நியாமத்துகளுக்கு நாங்கள் எவ்வளவுதான் நன்றி செலுத்தினாலும் அது போதாது என்கின்ற நிலையை நாங்கள் என்ன செய்வோம், உணர்வோம். எனவே அன்பிற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அந்த முஸ்லிமான மனிதர் அந்த காவிரான நண்பருக்கு உபதேசம் செய்கிறார், உன்னுடைய ஆரம்ப நிலையை நீ சிந்தித்துப்பார். லாகின்ன ஹுவல்லாஹு ரப்பி, என்றாலும் அல்லாஹ் தான் என்னுடைய ரப்பு, வலா உஷ்ரிக பி ரப்பி அஹதா. அந்த முஃமினான மனிதர் சொல்கிறார், என்னுடைய ரப்புக்கு நான் ஒரு பொழுதுமே இணை வைக்க மாட்டேன். வலவுலா இத்தகல்த ஜன்னதக, உன்னுடைய தோட்டத்திலே நீ நுழைந்த நேரத்தில் குல்த மாஷா அல்லாஹ் லா கூவத இல்லா பில்லா, மாஷா அல்லாஹ் லா கூவத இல்லா பில்லா என்று நீ சொல்லியிருக்க கூடாதா? உனக்கு இவ்வளவு நியாமத்துகளை அல்லாஹ் தந்திருக்கிறான், மாஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடியதை எனக்கு தந்திருக்கிறான் என்று அவனை நீ புகழக்கூடாதா? லா கூவத்த இல்லா பில்லா, இந்த உலகத்தில் எது நடப்பதாக இருந்தாலும் அது அல்லாஹ்வினுடைய வல்லமையை கொண்டே தவிர நடக்காது என்று நீ சொல்லியிருக்க கூடாதா? இன் தரணி அன அகல்ல மின்க மால வவலதா, என்னை பார், அவர் சொல்லுகிறார், என்னை பார், நான் உன்னை விட பொருளாதாரத்தால் குறைந்தவனாக இருக்கிறேன், சந்ததியினால் குறைந்தவனாக இருக்கிறேன், அப்ப என்னை பார்த்து நீ படிப்பினை பெறக்கூடாதா?
என்னையும் படைத்தவன் உன்னை படைத்த ரப்பு தான், உனக்கு இவ்வளவு நியாமத்துகளை தந்திருக்கிறான், எனக்கு அந்த நியாமத்தில் குறைபாட்டை வைத்திருக்கிறான், அப்ப என்னை பார்த்து நீ படிப்பினை பெறக்கூடாதா என்றான். என்ன செய்கிறார் அந்த முஃமினான மனிதர்? தன்னுடைய செல்வந்த நண்பருக்கு உபதேசம் செய்கிறார். ஃபஅஸா ரப்பி, நீ மறந்துவிடக்கூடாது, என்னுடைய ரப்பு ஐயுத்தியனி ஹைரம் மின் ஜன்னதிக், அவன் நாடினால் உனக்கு தந்த தோட்டங்களை விட சிறந்த தோட்டங்களை எனக்கு தரப்போதுமானவன் உபதேசம் செய்கிறார். வயுர்சில அலைஹா ஹுஸ்பானம் மினஸமா, அவன் நாடினால் உன்னுடைய தோட்டத்தின் மீது வானத்திலிருந்து இடிகளை இடிகளை அனுப்பி வைக்க முடியும். வானத்திலிருந்து இடிகளை அனுப்பி வைத்து ஃபதுஸ்பிஹ சஈதன் ஸலகா, உன்னுடைய தோட்டங்கள் அனைத்தையும் மலுமட்டையான திடலாக ஆக்கிவிடவும் முடியும். அவன் விரும்பினால் உன்னுடைய நியாமத்துகளை எடுப்பது அவனுக்கு பெரியதொரு காரியம் கிடையாது. அவன் விரும்பினால் எனக்கு பல வகையான செல்வங்களை தருவது அவனுக்கு பெரிய காரியம் கிடையாது. அவ் யுஸ்பிஹ மா உஹா கௌரா, உன்னுடைய தோட்டங்களுக்கு பீரிட்டு பாயக்கூடிய நீரூற்றை தந்தானே, அந்த நீரூற்று முழுவதுமே உறிஞ்சப்பட்டதாக ஆக்குவதையும் அவனால் செய்ய முடியாது என்று நினைத்து விடாது. அதன் பின்னர் ஃபலன் தஸ்ததி அலஹு தலபா, எங்கே அந்த நீர் என்று நீ தேடக்கூடிய ஒரு நிலை என்ன செய்யும், ஏற்படும் என்று உபதேசம் செய்கிறார். அல்லாஹ் தாலா உனக்கு நியமத்துகளை தந்திருக்கிறான், அதுக்கு நீ நன்றி செலுத்து. இந்த நியமத்துகள் எப்பொழுது முன்னிடையுமே இருக்கும் என்று நீ போலியான நம்பிக்கை வைக்காத, இந்த மறுமை நிகழாது என்று நீ போலியான நம்பிக்கை கொள்ளாதே. இவைகளெல்லாம் சத்தியமானது. அல்லாஹ் நினைத்தால் உன்னுடைய அனைத்து நியமத்துகளையும் தரமட்டமாக்கி விடுவான் என்று உபதேசம் செய்து கொண்டிருக்கிறார். எவ்வளவுதான் உபதேசம் செய்தும் அந்த உபதேசம் அந்த காபிரான மனிதனுக்கு பிரயோசனம் அளிக்கவில்லை. காலம் செல்கிறது. அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான், வ உஹீத பிஸமரிஹி, அவனுடைய விளைய விளைநிலங்கள் அனைத்துமே அழிக்கப்பட்டன. வ உஹீத பிஸமரிஹி ஃபஅஸ்பஹ யுகல்லிபு கஃபைஹி அலா மா அன்ஃபக ஃபீஹா, அதற்காக அந்த செல்வந்தன் செலவு செய்த அனைத்து விடயங்களையும் நினைத்து வருந்தியவனாக இரு கைகளையும் பிணைந்து கொண்டிருந்தான் என்பதாக அல்லாஹு தாலா சொல்கிறான். ஒரு தோட்டத்தை செய்வதாக இருந்தால் அதற்கென அவர் முதல் போட்டு பல வகையான பொருளாதாரங்களை செலவழித்திருப்பார். அல்லாஹு தாலா அவருடைய விளைநிலங்களை அப்படியே அழித்து விட்டான். இப்பொழுது இவ்வளவு செலவழித்தோமோ என்று கை சேதப்பட்டு அந்த மனிதர் வருந்திய நிலையை அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறார். வஹிய ஹாவியத்துன் அலா உரூஷிஹா, அவருடைய தோட்டங்கள் அவ்வாறே வேரோடு சாய்ந்து கிடந்தது. அவருக்கு வழங்கப்பட்ட அந்த இரு பெரும் தோட்டங்களும் அவ்வாறே வேறுகளோடு சாய்ந்து கிடந்தது. வயகூலு, அப்பொழுதுதான் அவருக்கு ஞானம் பிறந்தது. யா லைத்தனி லம் உஷ்ரிக் பி ரப்பி அஹதா, அவர் நினைத்தார், நான் என்னுடைய ரப்புக்கு இணை வைக்காமல் இருந்திருக்க வேண்டுமே.
என்னுடைய ரப்புக்கு நான் அவன் தந்த நிஅமத்துகளுக்கு நன்றி செலுத்தி இருக்க வேண்டுமே. வலம் தகுல்லஹு ஃபியத்து யன்சுரூனஹு, அவருக்கு உதவி செய்யக்கூடிய எந்த கூட்டத்தையும் அவர் பெற்றுக்கொள்ள முடியாது. யாருமே அவருக்கு உதவி செய்ய முடியாது. மின் தூனில்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேறு யாருமே அவருக்கு உதவி செய்ய முடியாது. வமா கான முன்தசிரா, அவர் அன்றைய தினம் உதவி செய்யப்படக்கூடியவராகவும் இருக்க மாட்டார். ஹுனாலிகல் வலாயத்து லில்லாஹில் ஹக். அல்லாஹ் முடிக்கிறான் இந்த சம்ப இந்த சம்பவத்தை, இந்த சரித்திரத்தை அல்லாஹு தாலா முடிக்கிறான். அங்கே உண்மையான உதவி என்பது அல்லாஹுக்கு மாத்திரம்தான் இருக்கிறது. உண்மையாக உதவி செய்யக்கூடியது என்பது அது அல்லாஹ்வினால் மாத்திரம்தான் முடியும். ஹுவ ஹைருன் சவாபா, நன்மை கூலி வழங்குவதிலே அவன்தான் சிறந்தவன். வ ஹைருன் உக்பா, முடிவெடுக்கின்ற விடயத்திலேயும் அவன்தான் சிறந்தவன். அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, பெரும் பெரும் நியாமத்துகள் வழங்கப்பட்ட அந்த மனிதருடைய இறுதி நிலை அல்லாஹ்வை மறந்தார். அவருக்கு வழங்கப்பட்ட நியாமத்துகளுக்கு அவர் அல்லாஹுக்கு நன்றி செலுத்தவில்லை. இந்த நியாமத்துகள் இந்த உலகத்திலே நிரந்தரமாக இருக்கும் என்று நினைத்துக் கொண்டிருந்தார். நாளை மறுமை என்று ஒன்று நிகழாது என்று எண்ணிக்கொண்டிருந்தார். அதனால் அவருக்கு வழங்கப்பட்ட நியாமத்துகளை வைத்து தற்பெருமை கொண்டவராக என்ன செய்தார், இந்த உலகத்திலே வாழ்ந்தார். அவருக்கு தன்னுடைய நண்பனுடைய உபதேசங்கள் பிரயோசனம் அளிக்கவில்லை. அவருடைய இறுதி நிலை அவருடைய அனைத்து நியாமத்துகளையும் அல்லாஹு தாலா என்ன செய்து விட்டான், தரமட்டமாக்கி விட்டான். இந்த வரலாற்றை முடித்துவிட்டு அல்லாஹு தாலா இன்னும் ஒரு உதாரணத்தை சொல்லி காட்டுகிறார். அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, வல்ரிபு லஹும் மஸலல் ஹயா, நபியே அவர்களுக்கு இந்த உலக வாழ்க்கைக்கு ஒரு உதாரணத்தை சொல்லி காட்டுங்கள். கமா இன் அன்சல்நாஹு மினஸ் ஸமா, இந்த உலக வாழ்க்கை என்பது வானத்திலிருந்து இறங்கக்கூடிய, வானத்திலிருந்து நாம் இறக்கி வைக்கக்கூடிய ஒரு நீரை போன்றது. ஃபக்தலத பிஹி நபாத்துல் அருள், பூமியில இருக்கக்கூடிய இந்த புட்பூண்டுகள் அந்த நீரோடு ஒன்றர கலக்கிறது. ஃபஅஸ்பஹ ஹஷீமன் ததுரூஹு ரியாஹ், ஒன்றர கலந்து செழித்து நன்றாக அது வளர்ந்த பின்னர் அவை காய்ந்து பதராகி அவற்றை காற்று அடித்து கொண்டு சென்று விடுகிறது. வரும்பொழுது என்ன நீர் வள வருகிறது. இங்கே இருக்கக்கூடிய புட்பூண்டுகள் அந்த நீரின் மூலமாக அழகாக செழிப்பாக வளர்கின்றன. அதன் பின்னர் அந்த மரங்கள் காய்ந்து பதராகி வீசுகின்ற காற்றோடு காற்றாக என்ன செய்து விடுகிறது, பறந்து விடுகிறது. இதை சொல்லிவிட்டு அல்லாஹு தாலா சொல்கிறான், அல் மாலு வல் பனூன ஜீனத்துல் ஹயாத்தி துன்யா, உங்களுக்கு வழங்கப்படக்கூடிய இந்த பொருளாதாரங்கள், உங்களுக்கு வழங்கப்படக்கூடிய இந்த பிள்ளைகள், சந்ததியினர்கள், இந்த உலகத்தில் நீங்கள் தற்பெருமை கொண்டு கொண்டு தற்பெருமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களே, இந்த பொருளாதாரங்களை கொண்டு உங்களுக்கு வழங்கப்பட்ட சந்ததியினர்களை கொண்டு இந்த உலகத்தில் தற்பெருமையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களே, இவைகளெல்லாம் இந்த உலக வாழ்க்கையின் அலங்காரமே தவிர வேறு எதுவும் கிடையாது. வெறும் அலங்காரம். இன்னம துன்யா லஐபுன் வலஹுன் வசீனா, உலகம் என்பது வீணும் விளையாட்டும் வெறும் அலங்காரமும் தான். வல் பாக்கியாத்து ஸாலிஹாத், நீங்கள் செய்யக்கூடிய நல்ல அமல்கள் தான், நீங்கள் அல்லாஹுக்காக வேண்டி செய்யக்கூடிய நற்கர்மங்கள் தான். ஹைருன் இந்த ரப்பிக சவாபா, உம்முடைய ரப்பிடத்திலே நற்கூலி தருவதற்கு மிகவும் சிறந்த விடயமாக அமையும் என்கின்ற உபதேசத்தை, உதாரணத்தை அல்லாஹு தாலா அவனுடைய அடியார்களாகி எங்களுக்கு சொல்கிறான். எனவே அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் அடியார்களே, பொருளாதாரங்களை அல்லாஹு தாலா எங்களுக்கு தந்திருப்பது, உடல் ஆரோக்கியத்தை அல்லாஹு தாலா எங்களுக்கு தந்திருப்பது மிகவும் ஒரு நிஅமத். அல்லாஹு தாலா தந்த அருட்கொடைகள், அதிலும் முக்கியமாக முஸ்லிம்களாக எங்களை பிறக்கச் செய்தது, முஸ்லிமான தாய் தந்தைக்கு பிள்ளையாக நாங்கள் பிறந்தது, அது மிக பெரும் நிஅமத். அல்லாஹு தாலா எங்களுக்கு வழங்கிய அருட்கொடைகளில் நன்றி செலுத்தி முடிக்க முடியாத ஒரு நியாமத் இருக்குமாக இருந்தால் அல்லாஹு தாலா இந்த பூமியிலே எங்களை முஸ்லிமாக பிறக்கச் செய்தது, ஒரு முஸ்லிமான தாய் தந்தைக்கு எங்களை குழந்தைகளாக பிறக்கச் செய்தது. அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, எனவே நிஅமத்துகளை நாங்கள் உணர்ந்து எங்களுடைய ஆரம்ப நிலையை நாங்கள் எங்களுடைய மனதிலே பதிய வைத்தவர்களாக, இந்த உலகத்திலே நான் வெறும் ஒரு இந்திரிய துளியிலிருந்து என்ன செய்யப்பட்டிருக்கிறேன், படைக்கப்பட்டிருக்கிறேன். இப்படி ஒரு மனிதனாக இந்த உலகத்திலே நான் வாழ்கிறேன் என்றால், என்னை பார்த்து பலரும் சலாம் சொல்கிறார்கள் என்றால், எனக்கு பலரும் மரியாதை தருகிறார்கள் என்றால், என்னிடம் வந்து பலரும் பேசுகிறார்கள் என்று சொன்னால், அல்லாஹு தாலா என்னை இந்த உலகத்திலே கண்ணியப்படுத்தி வைத்திருக்கிறான். அல்லாஹு தாலா தந்த அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நன்றி செலுத்தக்கூடிய நல்லடியார்களாக நாங்கள் மாற வேண்டும். ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், இன்னல் இன்சான லிரப்பிஹி லகனூத், நிச்சயமாக மனிதன் நன்றி கெட்டவனாகத்தான் இருக்கிறான். இதுல முஸ்லிம் காபிர்னு அல்லாஹு தாலா என்ன செய்யல, வேறுபடுத்தல. பொதுவா சொல்கிறான், மனிதன் என்றாலே அவன் நன்றி கெட்டவனாக இருக்கிறான். வ கலீலும் மின் இபாதிய ஷகூர், என்னுடைய அடியார்களில் நன்றி செலுத்தக்கூடியவர்கள் குறைவானவர்களே. ல இன் ஷகர்தும் ல அஸீதன்னகும், நீங்கள் நன்றி செலுத்தினால் உங்களுக்கு இன்னும் இன்னும் அதிகமாக நான் தருவேன். வல இன் கஃபர்தும் இன்ன அதாபி லஷதீத், நீங்கள் நன்றி செலுத்த மறுத்தால், என்னுடைய நியாமத்துகளை உணர மறுத்தால் என்னுடைய வேதனை மிக கடுமையானதாக இருக்கும். எனவே அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா தந்த அருட்கொடைகளுக்கு அல்லாஹுவுக்கு நன்றி செலுத்தி இந்த உலகத்திலே நன்மையான காரியங்களோடு வாழ்ந்து மரணிக்க படைத்த ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் அருள் பாலிப்பானாக என பிரார்த்தித்து முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தாவதி அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.